தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689814 9382689814. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி தம்பரான் திருசன, ரத்தனசாமி தம்பரான் திருசன, பாக்கியலிங்க தம்பரான் திருசன. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. ஆ உ. சென்னையில் மாலையில் வடபழனியில் ஒரு லேசாக மழை பெஞ்சது, விட்டுருச்சு. இப்போ திரும்பவும் ஒரு மணி நேரமாக நல்ல மழை வடபழனியில். பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நின்ன பின்னாடி வந்தேன். மழை மழை மழை, திடீர் திடீர் மழை. வடபழனி முருகன் பள்ளியறை மணி சத்தம். இன்றைக்கி புதன்கிழமை 9 மணிக்கு பள்ளியறை துவங்கிட்டாங்க. நேற்று செவ்வாய்க்கிழமை கிட்டத்தட்ட 9 மணிக்கு துவங்கினாலும் 11:30 மணி வரை நேரம் ஆச்சு. கடவுள் தூணிலும் இருக்கார், துரும்பிலும் இருக்கார், கடவுள் இல்லாத இடம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட இடத்துல இந்த நேரத்தில் தான் நமக்கு போய் பூஜை பண்ணால் நமக்கு அருள் கிடைக்கும், மற்ற நாளெல்லாம் கிடைக்காதுன்ற எண்ணத்தோடு வருகை தர பக்தர்களை பார்த்து மாணிக்கவாசகர் திட்டார். ஒரு ஊரும் பேரும் இல்லாத இறைவன், இந்த ஊரில் தான் கடவுள் இருக்கார், அந்த ஊர் கடவுள் தான் விசேஷம்னா அப்போ அடுத்த ஊர் கடவுள் எதுக்கு தூக்கி போட்டுற வேண்டியது தானே. எந்த ஊரில் இருக்க பெருமாள் வரம் தரல. கல்யாணம் ஆகணும்னா எங்கேயோ இருக்கிற ஒரு பெருமாள் கோயிலில் போய் அங்கே அந்த மாதிரி வழிமுறைகள்லாம் செய்யணும். குழந்தை வேணுமோ அதே மாதிரி சிவன் இது எது வேணாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேண்டுதல் இப்படி போகிறீங்களே, இப்படி பரிகாரம்ன்ற பேர்லேயும் வேண்டுதல்ன்ற பேர்லேயும் ஊர் ஊராக சுற்றுறீங்களே, இதெல்லாம் உங்களெல்லாம் பார்த்தா மென்டல், பைத்தியம், லூஸு, கிறுக்குன்னு சொல்லி வேதனைப்படுகிறேன்கிறார் மாணிக்கவாசகர். ஏன் கடவுள் இல்லாத இடம் எதுங்க? ஒரு ஊரும் கிடையாது. கடவுளுக்கு இதான் பேரா? கிடையாது. அப்படிப்பட்ட கடவுளை உள்ளம் பெருங்கோயில் ஊனிடம் ஆலயம் என்ற முறையில் நமக்குள்ள இறைவனை பார்க்க வழி சொன்னவங்க தான் சித்தர்கள். இப்போ சித்தர்கள் பேரை சொல்லிட்டு ஏகப்பட்ட வியாபார தந்திரங்கள் போய்கிட்டு இருக்கு. எதுவுமே ஒன்றும் குறை சொல்கிறதை நிறுத்த முடியாது. இப்போ உங்களுக்கு வடபழனி முருகன் கோயில் பள்ளியற மணி சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஓம் அண்ணாசாமி தம்பரான்னு தெரிஞ்சுனா, ரத்தனசாமி தம்பரான்னு தெரிஞ்சுனா, பாக்கியலிங்க தம்பரான்னு சொல்லி. நம்முடைய மனம் எப்போதும் வெளி மனம், உள்மனம், ஆழ்மனம் இந்த மூன்று நிலையில் தான் இருக்கும். இந்த வெளி மனதில் இருந்துக்கிட்டு தான் நம்ம வேண்டது தான். எப்போ வேணுனாலும் நம்ம இப்படி தான் வேண்டிக்கிறோம். நாம் மட்டும்தான்னா உலகத்தில் எல்லாருமே அப்படித்தான். ஏன்னா நமக்கு தெரியாது, வெளி மனத்துக்கு அப்புறம் உள்மனம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு அப்புறம் ஆழ்மனம்னு இருக்குது. அந்த மனதுக்கு போய் நம்ம வேணால் அது நிறைவேறும் அப்படின்னு. நம்ம பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் வரும்போது நம்ம அந்த வெளி மனதிலேருந்தே வேண்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வெளி மனம்னா என்ன? கடலில் அலைப்பாயுது போல் நம்முடைய எண்ண அலைகள் இருக்கும். வேவரிங் மைண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதை மாற்றி கோயில் கோபுரம் போல், அலைபேசி கோபுரம் போல் உயர உயர நம்முடைய எண்ண அலைகளை நாம் எப்போ எந்த வகையிலாவது ஒரு வகையில் கொண்டு போகிறோமோ அப்போது மட்டும்தான் நம்முடைய பிரார்த்தனை உடனே நிறைவேறும். இதுக்கு தான் என்ன சொன்னாங்க? விரதம் இருக்க சொன்னாங்க, இந்த பாட்டை பாடுனாங்க, இந்த மந்திரத்தை சொல்லினாங்க, கிழக்க பார்த்து நில்லுனாங்க, வடக்க பார்த்து நின்னாங்க, அன்னதானம் பண்ணுனாங்க, பூஜை பண்ணுனாங்க, அபிஷேகம் பண்ண, அர்ச்சனை பண்ண, என்னென்ன செய்ய சொல்ல தெரியுமோ அத்தனையும் சொன்னாங்க. அதெல்லாம் செய்வது கடமைக்காக அறகுறையாக அப்படியே ஏதோ எல்லாரும் செய்கிறாங்க, இல்லை நானும் சொன்னேன் அப்படி செய்யணுன்றதுக்காக கடமைக்காக செய்யணும். விளக்கு ஏற்றணும் ஒரு இடத்துல, கோயிலுக்கு ஏற்றணும். நம்ம என்ன செய்வோம்? எண்ணெயை வாங்கி திரிய வச்சு விளக்கு ஏற்றுறது பார்ப்போம் இல்லையா? அந்த ஏற்றுறதுக்கு பெரிய விளக்குகள் பயன்படுத்துவோம். அதில் எண்ணெயை கொடுப்போம், திரிய கொடுப்போம். இது ஒரு முறை. இல்லைன்னா குட்டி குட்டி விளக்குகள். இப்போ அவங்கவுங்க கஷ்டம் தெரியுமோ அங்கங்கே விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு ஒரு வழிமுறை. அது 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபான்னு போகுது. அது எண்ணெயாக வேறு என்ன பண்ணுறதெல்லாம் அப்புறம் சில பேர் வீட்டிலேருந்து எண்ணெயை கொண்டு போய் வச்சு விளக்கேற்றுறது இப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு செய்கிறோம்? நம்முடைய வேண்டுதலுக்காக செய்கிறோம். முற்காலத்தில் மின்சாரம் கிடையாது. அப்படி மின்சாரம் இல்லாத காலகட்டத்தில் கோயிலை சுற்றி இரவு நேரத்தில், பகல் நேரத்திலே வந்தால் கூட வெளிச்சம் குறைவாக இருக்கும். அப்போ அங்கங்கே தீப்பந்தங்கள் தீபந்தங்கள் எல்லாம் இருக்கும். அதை பராமரிக்கிறதுக்கு, பிடிச்சிட்டு நிற்கிறதுக்கு அல்லது விளக்கு ஏற்றுவதற்கு எல்லாம் நிறைய பணியாட்கள்லாம் இருந்த காலகட்டங்கள் அது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் தாங்களாகவே விளக்கேற்றுறதுக்காக தான் இந்த வழிமுறை வச்சாங்க. அவங்க அங்கே அங்கங்கே விளக்கேற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது, வரப்போகிற மக்களுக்கு பயன்படும் அப்படின்னு பொதுநல சேவையாக 108 விளக்கு, 1008 விளக்கு அது போய் இன்றைக்கி என்ன ஆச்சு? கோடி விளக்குன்னு ஒரு விளம்பரம் பண்ணி அந்த ஒரு கோடி விளக்கு 2 ரூபா வந்தால் போதும், 5 ரூபா வந்தால் போதும்னு விற்கிறாங்க.
மக்களுக்காக பிரச்சனை, இந்த 5 விளக்கு ஏற்றி வைக்கணும், நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும்னு அப்படி இப்படின்னு இருக்கலாம். நெய் என்று திருக்கோயில்கள் வாசலில் இருக்கக்கூடிய கடைகளில் விற்கக்கூடிய பூக்கடைகள் மற்ற பொருட்கள் இருக்கிற இடையில விற்கக்கூடிய நெய் வந்து அது நெய்யே கிடையாதுன்னு அதிலே போட்டிருப்பாங்க. மக்கள் அதை வாங்கின்னு வருவாங்க, கொடுப்பாங்க, ஏற்றுங்கன்னு. ஒரு காலத்தில் மன்னர்கள் கோயிலில் விளக்கு எரிஞ்சால் போதும், விளக்கு கோயிலை கட்டிடலாம். கட்டின பின்னாடி அது தினசரி பராமரிக்கணும். அப்போ தினசரி பூஜை நடக்கணும். தினசரி பூஜை நடக்கணும்னா அதுக்கு ஒரே தேவைகள் தேவை. முதல்ல உள்ள விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கணும், அதுக்கு என்ன தேவை, அப்புறம் வேறு என்னென்ன தேவைகள்ன்றதெல்லாம் விசாரித்து தெரிஞ்சு ஓரளவுக்கு வழிமுறைகள் சுற்றி இருக்க கிராமங்களே அதனுடைய அன்றாட செலவுக்காக வழிமுறைகளாக பயன்படுத்துறதுக்கு அந்த அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை இந்த கோயிலுக்காக எண்ணெய் விளக்கு ஏற்றுவதற்காக அவர் பயன்படுத்தி கொள்வதற்கு அதிகாரம் அளித்து கல்வெட்டுகளாக போட்டிருப்பாங்க மன்னர்கள் காலத்தில். அதெல்லாம் யார் இன்றைக்கி கண்டுக்கிறாங்களோ இல்லையோ, நாம் வசதி இருந்தால் முயற்சி இருந்தால் அதெல்லாம் வந்து பதிவிட்டிருக்கிறோம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இந்த ஆட்சியில் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நினைச்சதெல்லாம் நிறைவேறும் சித்தர்கள் அருள் செஞ்சிருக்காங்க. ஆ உ இ ஓ ஏ இம். அதுக்கு ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ உலவ பணி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ இடத்துல பிரச்சனை ஒரு இடத்துல நான் போய் பார்க்க போகிறேன். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து சென்னை செங்குன்றம் அருகில் அரிசி மற்றும் நெல் விற்பனை செய்வருடைய ஒரு இடத்துல அருள்மிகு சித்தர் வைத்தியலிங்க சுவாமி ஜீவராசி. ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ ஆ ஆ உ ஏ ஓ ஏ ம ஆ ஆ உ ஏ ஓ ஏ இம். உ பி ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். அப்படி என்ன அந்த ஆ உ இ ஓ ஏ இம்? ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனை வந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். அதை விட்டு ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துகள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ போ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஓ ஆ உ. அது என்ன? ஆ உ இ ஓ ஆ ஆ ஓ போகுது போகுது. நம்ம வீடு அங்கே இருக்குது. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. ஆ உ ஏ ஆ உ ஏ ஓ. இதை பாருங்க. ஆ உ ஏ ஓ இரம். ஆ சலிப்பே இல்லாமல் இருக்கும் இடத்தில் இருந்து அறிந்து கொண்டார். ஆ ஓ ஆ ஓ ஏ ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ ஏ ஆ உ எங்க ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஆ உ ஓ ஆ உ இனி ஆ உ ஆ உ ஏ ஆ உ ஏ ஓ ஆ ஓ ஆ ஓ ஆ உ ஏ ஓ ஏ ஆ. அப்படி பதட்டப்படாமல் ஆ உ இ ஓ ஆ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம். நல்லோர் நினைத்த பிறகு இன்றைக்கி வந்து சென்னை செங்குன்றத்தில் மருத்துவ சித்தர் சாது கோபால் சாமின்னு ஒரு சித்தர் சமாதி இருக்குது. அதுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே நம்ம வீட்டில் குடியிருக்கவங்களுடைய பெண்ணுக்கு பையனுக்கும் கல்யாணம். அது பார்த்துட்டு நேர் எதிர்க்க தானே போனேன். அது போயிட்டு வந்துட்டு பல வேலைகளில் பேட்ரி வந்து சார்ஜ் போட முடியல. அப்படியே இப்போ வந்தோடனே பேட்ரி போடணும். அதனால் இப்போ ரொம்ப அடிக்கடி டவுனாக இருக்குது, பேட்ரி டவுனாக இருக்குது. பண்ண ஆ உ இ ஓ ஏ இம். ராக்கெட் எப்படி செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி நமக்கு நன்மைகள் தருதோ அதுபோல் இந்த பிரார்த்தனைகளை உடனே உடனே நிறைவேற சித்தருடைய அருள் வேண்டி 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை கண்டு மகிழ அனைவரையும் அழைக்கிறோம். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைக்க இருக்க, நல்லோர் இருக்க, எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை.
ஓம் விஸ்வாமித்திர திருவடி சரணம், சப்தரிஷிகள் திருவடி சரணம், மண்ணுண்ட மகான் மல்லைசாமி திருசனம், காவங்கரை கண்ணப்பசாமி திருசனம், கல்லுக்கட்டியார் திருசனம், கார்னாடை நானாச்சாரிய திருசனம், ரோமரிஷி மயிலாண்டவர் திருசனம், ஸ்ரீடி பாபா திருவடிசனம், ராகவேந்திர திருசனம், ஆனைகுந்தி நவபிருந்தான சித்தர்கள் திருசனம், சென்னை நவபிருந்தான சித்தர்கள் திருசனம், ஈரோடு பள்ளிப்பாளையம் நவபிருந்தான சித்தர்கள் திருசனம், வெள்ளியங்கிரி சித்தர்கள் திருசனம், கொல்லிமலை பித்தர்கள் திருவடி சரணம். ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ, ஆ உ ஏ ஓ ஏ, ஆ உ ஏ ஓ, ஆ உ, ஆ உ ஏ ஓ, ஆ உ, ஆ உ, ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ, ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ, ஆ உ ஏ ஒன்று ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்தனம் இருக்க, நல்லோர் நினைத்தம் இருக்க. உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் சிவனர்களால் பிறந்தவர்களையும் மற்றவர்களையும் யான் பெற்ற வையகம் பெருக வையகம்னா ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ, ஆ ஆ உ ஏ இம், ஆ உ ஏ. துணி வேறு மாத்திரை பாரு. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ, ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ. சிம் எல்லாம் அடிக்காத ஒரு அடித்து பார்த்தோம். எனக்கு ஸ்ரீ நாராயண குருவை நல்லா சாப்பிடணும். ஆ உ ஏ ஓ ஏ, ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஆ.
உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. பேட்டரி போட மறந்தாச்சு. செங்கல்பட்டு சென்னை செங்குன்றம் ரெட்டில்ஸ் நெல் அரிசி வியாபாரிகள் மொத்த சங்கம்னு இருக்குது. அதுக்குள்ள சாது கோபால்சாமியுடைய சமாதி இருக்குது. இப்போது அதை வந்து எடுத்து வச்சு கிட்டத்தட்ட 2-3 இதெல்லாம் சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்து சில திருப்பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆ உ இ ஓ ஏ இம். சென்னை செங்குன்றம் நெல் அரிசி வியாபாரிகள் சங்கம், சாது கோபால்சாமி சித்தர் ஜீவசமாதி, வடகரை சிவானந்தர் வழியில் வந்தவர். அவருடைய சமாதியை தரிசனம் செய்யுங்க. திருப்பணிக்கு அங்கே இருக்கிற அலைபேசி எண்ணை பார்த்து கொடுங்க. அது குறித்த காணொலி இனிமேல் தான் வெளியிடணும். 12ஆம் தேதி வடபழனி பரஞ்சோதி பாபாவுடைய குரு பூஜை நடக்குது. ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூர் கிராமம். நிறைய பேர் அதை கேள்வி கேட்டுன்னு இருக்காங்க, அதனால் வந்து தகவல் கொடுத்துருக்கேன். 9ஆம் தேதி வடிவேல் சித்தர் வடிவேல் ஆனந்தர் என்பவருடைய சமாதி ஆலயத்தில் மண்டல பூஜை நடைபெறும் 9ஆம் தேதி. இது குறித்து தனியாக காணொலிலாம் வரும். இருந்தாலும் இப்போ தகவல் கேட்டாங்க 2 பேர், அவங்களுக்காக இந்த ஒரு மீண்டும் மறுபதிவு செய்கிற அந்த தகவல்கள்லாம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ வந்து பிரார்த்தனை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பேன். அதே சமயம் நம்முடைய இந்த நேரலை இது எலக்ட்ரிக் ஆ எல்லாம் வந்து சரியான முறையில் தெரியாது. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், எல்லாம் நன்மை. தொடர்ந்து நான் பிரார்த்தனை செய்வேன். இப்போ பேட்டரி டவுனாக இருக்கனால நேரலை பிரார்த்தனை காணொலியை நிறுத்துறேன்னு தவிர LIVE ப்ரேயர் தொடர்ந்து செஞ்சுனே இருப்பேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். என்னிடம் நேரிலும் அலைபேசி வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஓ.